உளுத்தி பருப்பு ஊற வைக்கலாமா?
ஏய், அரம்பை ஊர்வசி மேனகை
ஓ, அரம்பை ஊற வச்சு மேனகை.
நாட்டி மாதர்களை வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்த்துங்க சாமி.
நாட்டிய மாதர்களே, இன்று போல் என்றும் கலை உலகில் எவ்வித குறையும் நேராமல் வளர்ந்திருக்க வேண்டும்.
ஆஹா, அப்படியே ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும் சாமி.
சென்று பாருங்கள்.
வணக்கம் மாமா.
ஐயோ,
ஏண்டா என்ன ஒரு ஒரு முறை?
ஏ ஒரே முறை. இப்ப யாரு அந்த மாதிரி இன்னும் நல்லா இல்ல?
ஐயா ஐயா, இவ்வளவு பேட் பாயா இருப்ப நான் நினைச்சு கூட பார்க்கல.
அம்மா என்னம்மா நீ மாமா கூத்தோன பாசத்துல ஏமா?
சீ, போ.
ஐயோ என்னடி அம்மா மூஞ்சி அந்த கதியா காமிக்கிறா?
வணக்கம் அண்ணா.
ஏய் அதிகமா கத்திட்டு போற. அண்ணன் நான் கூப்பிட்டேன்.
ஆமாண்டா.
I love you தங்கச்சி.
ஏய், என்னடா சொல்ற?
என்ன தப்பு இல்லைம்மா, அண்ணன் தங்கச்சி லவ் பண்ணலாம். லவ்ன்றது வந்து தப்பான வார்த்தை கிடையாது.
அப்படியா
ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு நட்பு.
அண்ணா? எனக்கு அதெல்லாம் தெரியாது அண்ணா.
யாருன்னா தங்கா அதான் உனக்கு நான் I love you சொன்னம்மா.
அப்படியா அண்ணா? போண்ணா.
ஐயோ வரம்மா.
பாவம்.
வணக்கம் டாபர் மாமா.
ஆண்டியா நான் அந்த வேலை தான் செய்கிறேன்.
நீ அந்த வேலை தான் செய்யற.
நான் பாரிஸ் வேலையை செய்கிறேன். நான்
வர வர நீ அந்த வேலை தான் செய்யற.
குமுறி போடுவோம். நான் எப்படி இருக்கிற நீ? நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன்.
சரி போய் வா.
நல்லா இருக்கியா?
நான் எனக்கு என்ன குறை?
சரி வரட்டா?
நீ வராத, நான் வரேன் போ.
வணக்கம் சித்தப்பா.
நான் உங்க அம்மால வச்சு என்ன சித்தப்பான்னு கூப்பிடுறேன். அடி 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 ஓலை அந்த கருவாடை எகிரி போடும் ஒரே எகிரி
ஏ பணம் ஏழு எகிரி நம்பிக்கை.
அப்படின்ட்டியா? சரி போ போ.
சரி வரட்டா சித்தப்பா?
ஆ எகிரி
ஆ சரி அம்மா, உசாரா அம்மா உசாரா பார்த்து பார்த்து.
வேணாம் வேணாம்.
வணக்கம் குட்டி.
டேய் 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 முடிச்சே கண்ணு கண்ணு தேத்தாடி உனக்கு. டேய் எங்க நான் நிற்கிறேன், நீ எங்க நீ வணக்கம் சொல்லுகிற?
ஏண்டா
டே டியூப் லைட்டா
டியூப் லைட்லாம் சொல்லாதடா, எனக்கு பிடிக்காது.
ஏன் அம்மா 9 மாதிரி பேசுகிறா?
ஏய் சீ, அப்படிலாம் பேசல.
ஏய் ஏய் உங்களுக்கு பத்தி பசங்க கோயா கோவம் வந்துட்டு
உனக்கு தெரியாதா?
டேய், யாரு யாரு ஆயா?
போலுக்குது. பின்னாடிக்கு இது ஒரு ஆயா வரும் பாரு பொறுமையா.
டேய், அப்படிலாம் பேசாதடா.
சரிடி.
சரி வரட்டா, பஞ்சு மிட்டாய் மாட்டியா?
ஏய் போடி டேய் போடி போடி.
போடா. வணக்கம் மாமா, வணக்கங்க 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 வணக்கங்க.
அதிகமா செவிலியா கொஞ்சம் எழுதுறியா? ஒரு அடக்கு உடக்கும் கிடையாது.
டேய் அண்ணா,
குமரி குமரி ஏத்துட்டு வந்து அதிகமா உன் பிளேட்ல
டேய் அண்ணா, டேய்
ஏய்
டேய் அட பாவி, அப்படி இல்லடா, அது பிளட்டி ஃபூல்.
என்ன என்ன ஐயா நான் பிளேட்ல போட்டுக்கிறேன். ஓ பிளடி ஃபுல்.
தவறா பேச.
பிளடி ஃபுல் சொல்ல ஓகே.
என்னம்மா உன் ஜவத்துக்கு வந்து என்கிட்ட வந்து முட்டி போடு எப்படி அது?
டேய் அண்ணா, டேய் நீ ரொம்ப தப்பாவே நினைச்சுக்கிறடா.
ஏம்மா அண்ணன் நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி குழந்தைங்களா இருந்தா நான் தப்பா நினச்சிக்க மாட்டேன்.
அப்படியா?
ஆமா.
ஏன் தெரியுமா?
ஏன்
பெரியவருக்கு அனைவருக்கும் பணிந்து வைப்பது வணக்கம் அல்லவா?
ஆஹா.
அதனால பணிந்து குனிந்து வச்சுண்ட வணக்கத்தை.
ஆ. சரி பாப்பா, உன்னை தப்பா நினச்சிக்கினேன். ஆனா எங்களை மாதிரி ஆளுக்கு நீ எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன்.
உனக்கு மட்டும் இல்லடா, யாருக்குமே எந்த கஷ்டமும் தர மாட்டேன்.
ஏன் தெரியுமா?
ஏன்
என் உயரத்துக்கு தகுந்த மாதிரி அழகா முட்டி போடுற பாரு. முட்டி போட்டு இவ்வளவு பணிவு இருக்கின்றது.
பணிவா வணங்குறேன்னு சொல்ற?
அதனால உன்னை நான் பாராட்டுறேன்.
அப்படியா அண்ணா?
பாப்பா.
எங்களை எதற்காக ராக்கெட்ல இருந்து சீக்கிரமா கூட்டின்னு வந்த?
ஜாக்கெட்ல இருந்தா
ராக்கெட்ரா?
அதுல வந்தீங்க.
ஆமா.
சரி, ஆடல் பாடல் அபிநயம் சிறப்பாக இருக்க வேண்டும்.
அபிநயம் இருக்க வேண்டும்.
நீங்க ஆட ஆட
நாங்க ஐவரும் ஆட ஆட
என் தம்பிக்கு ஓய்வுணும்.
என்னது தெளிவாக சொல்லுங்க.
எள்ளு ஓய்வுணும். இருந்தாலும்
போடா.
மொட்டை மொட்டையா பேசுது, பட்ட பட்டையா அடி வாங்குவேன்.
நான் பொட்டிங்கெல்லாம் வாங்குறது கிடையாது.
ஏய் அப்படியா? அப்படியா?
அம்மா, அப்பா, என்ன காராசு வருது? என்ன பண்ற? நல்லா இருக்கிறியா? என்ன வெயிட்டுக்கு என்ன சேனாடுற நீ? அம்மா, அதுக்கு முன்ன பானை ஊத்திக்கிறீங்களா? இனிமே தான் ஆரம்பம், உங்க தான் பானம்.
வணக்கம் பலானவரே.
என்னடி அம்மா? டேய், வணக்கம் சொல்லிக்கிறேன்.
ஏய் அமரேசா, பலானவர்னா என்னடா அது?
அதான் தெரியுங்க ஐயா.
எனக்கு புரியலையே.
வணக்கம் ஐயா, வணக்கம் தம்பி, வணக்கம் அண்ணான்னு சொல்லுவாங்க. இது என்னம்மா பழம்? இது என்னம்மா பழம்?
பலானவனா தெரியாதா?
தெரியாதும்மா.
ஆடாத்த ஆட்டி வைக்கிறது, கூடாத்த கூட்டி வைக்கிறது, சுத்தமான காட்டி கொடுக்குற டாபர் மாமா.
ஏய், அது வேலையா சேர டாபுரு.
யார்?
பத்தியா
அவங்களும் உனக்கு சொல்ல போறவங்க.
வந்துட்டீங்களாம்மா?
இருடா, அவங்களையும் பார்த்து தெரியலையா?
சரி, பாரு பாரு.
வணக்கம் பெரியவரே.
ஆண்டி, நான் பெரிய வேற வச்சிருக்கிற அக்கத்தார எத்து போய் வச்சு அடி பத்திரமா.
தேவாமிர்தாத்துக்கு வச்சு பூஜை பண்ணு.
சைலண்ட்.
ஏ போடி அட்டா மூஞ்சி அடி பத்தி அவளுக்கு.
மூஞ்சி பாத்தியா? உன் மூஞ்சி கண்ணாடி பாடுறா.
சித்தி
அழைத்ததின் காரணம்
ஒரு கால் வீட்டு ஆடல் பாடல் அப்படியோ
ஆடினா என்ன கொடுப்பீங்க?
உனக்கு நான் புள்ள. ஐயா புள்ள சன்மானம் தரேன்னா.
அப்படியா? நான் காட்ட ரெடி.
நான் கூட எப்ப பார்க்க ரெடியா?
ரெடி ரெடி தான்.
அவங்களும் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க, எடுத்துக்கிறாங்க.
அவங்க எடுக்கதான் போறாங்களா? வேணாம், எடுக்க கூடாது, நாங்க தான் எடுப்போம்.
எடுத்துட்டோம். ஐயா அங்கே என்ன
ஆமா,
உங்க சௌகரியம் அதெல்லாம். சரிம்மா.
எங்களால முடிஞ்ச வரை நாங்க காட்டுறோம்.
ஆமா, அவங்களால முடிஞ்ச வரையும் பாக்குறாங்க.
அப்படியா? சரிங்க, அப்படியா. டேய், நான் வரட்டுமா?
அம்மா, என் உடம்பு முன்ன மாதிரி இல்லையம்மா.
ஏன் நான் வரட்டுமா?
நீ போ, வரேன் போ.
எங்க வர?
உள்ள வரேன்.
ஏய், அனைவருக்கும் தேவையான சன்மானத்தை தயங்காமல் கொடுத்தனுப்பு.
ஆமாங்க, கண்டிப்பா கொடுத்துருங்க.
சரி, நான் எங்கே செல்ல வேண்டும் தெரியுமா?
சொல்லுங்க.
அரண்மனை சென்று என் மனைவி இந்திராணியை நான் அழைத்ததாக சொல்லி அழைத்து வா, புறப்படு.
ஏய், அப்படி ஆகட்டுங்க.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம்.
அத்தானை பார்த்து
ஏய், அடி பாவி, ஏய், ஏய். அடி பாவி, அங்க ஏடி போற? கரண்ட்.
ஐயோ மாமா, கீழே கீழே வந்துச்சு மாமா.
அடி பாவி, அங்க போன கரண்ட் இருக்குது, ஷாக் அடிக்குன்னு சொல்ற.
அதான் கீழே கீழே வந்துச்சு மாமா.
ஆமா, கியர் மட்டும் தான் வந்தது, கிளட்ச், பிரேக், ஆக்சிலேட்டர், ஸ்டேரிங் இதெல்லாம் வரல.
ஐயோ சீ போங்க, என்ன ரொம்ப எனக்கு சேட்டா பண்றேன்.
சாரி Madam.
I love you மாமா.
பாய் போய் போய் என்ன போய் லவ் பண்றேன்றா?
மாமா உங்களுக்கு என்ன மாமா குறை?
I am a old man.
ஐயோ இவர் நீங்க கென்மேன் மாமா.
எதை வச்சுமா சொல்ற பாப்பா?
இந்த வயசுல இந்த முடிஞ்சு போச்சு இப்படி அடிக்கிறேன்.
அடிப்பா, இது வாசிக்கிறதுக்கும் லவ் பண்றதுக்கு வயசு வேணும்.
அங்க அடிக்கும் போது இங்க அடிக்க மாட்டேன்.
சரிம்மா, ஓகேம்மா, ஆண்டவன் விட்ட வழியாகுது.
எனக்கு கூட டபுள் ஓகே மாமா.
சரிம்மா.
எனக்கு மாமா நான் நல்லா கேளுண்ணா.
Very very beautiful girl.
ஐயோ எனக்கு அந்த பூ வேணாம் மாமா.
ஏம்பா வா வா தெரியும் என்னன்னு கேளு.
ஏய், அவர் என்ன சொல்றாருன்னா, நீ மிகவும் அழகாக இருக்கிறாயா.
ஐயோ போங்க மாமா, ஒரே சரியா இருக்கு மாமா.
ஏ வெக்கப்படாத.
இந்த வார்த்தையை கேட்ட உடனே உனக்கு நான் காதல் வைக்கலான்னு கேட்கறான்.
கேட்ட உடனே காதல் வைக்காத, வேற யாரும் பாரு.
என் பாவி லேடிஸ்ரா டீசெண்டா பேசுறேன் உமா செனக்கத்தி டீசெண்டா பேசுறேன்.
சரிம்மா, மிகவும் அழகா இருக்கிறியா? ஆமா, உன்னை பார்த்த உடனே எனக்கு கூட காதல் வந்துச்சு.
ஐயா எப்ப என்ன சொல்றா?
I love you.
எதுக்கா நீயா? நீ என்ன பண்ண போற? பாதி நாடு வந்துட்டான். சரி பாய் மாமா, பாய்.
Bye.
போயிட்டு வரேன். ஒரு பொண்ணா போறது என்ன மாதிரி அழகா டீசெண்டா இருக்கணும். முன்னாடி மாமா டீ மாதிரி வந்து நிக்கிறேன்.
அடியே,
வயிற்றுக்கு செலரியா இல்லையா?
யாரை பார்த்து டியூப் நோய் மாதிரி இருக்குன்ற?
ஆயிரம் தான் இருந்தாலும் என் மயிருக்கு நீடு அங்கான்னு.
ஏமா பாபா, உன் கூந்தல் இவ்வளவு அழகா இருக்குதே, அந்த கூந்தலுக்கு என்னம்மா ஷாம்பு போட்டு கசக்குற?
மாமா. ஆமா, புது விதமான ஷாம்பு என்னவோ பண்ண போதுங்க இந்த ஊரு. என்னென்ன ஷாம்பு தெரியுமா மாமா?
ஏமா சொல்லுமா.
டெட்டாயிலு, பெனாயிலு, செவடாயிலு, தமிழ் ஆயிலு போடுறேன்.
அடிப்பாய் நாலாவது ஆயில் யூஸ் ஆகாது.
இப்ப நான் வேற ஆளுங்க வச்சு யூஸ் பண்ண போறோம்.
யாருமா பேர்பட்ட விஐபிங்க?
சுத்தமான ஒன்பதுங்க வச்சு ஓப்பன் பண்ண போறோம்.
ஏய்
எது அது முட்டை ஒன்பதா?
ஏய், முன்னாடி பேசுற அப்படிலாம் பேசுறது எனக்கு பிடிக்காது.
ஐயோ, என்ன எப்படி பேசலாம்?
ஏண்டி கவர்மெண்ட்ல திருநங்கைன்னு பேர் சொல்லிருக்காங்க, அதை வச்சு கூப்பிடுறீ.
திருநங்கை தெய்வம் இருக்கிறாங்க, அவங்க சொல்லலாம் திருநங்கை.
இருக்கிறாங்க.
தலைமலாட்சி மாதிரி கேக்குது.
பேசுமா, இங்க இருக்கிற ஜனத்தை கேட்டா போதும், வீட்டுல இருக்கிற மாதிரி எனக்கு பேசு. இங்க இருக்கிறவங்க நான் பேசுறதே கேட்கு.
ஏண்டி அப்படிலாம் சொல்லாதே.
ஓ சொல்லுமா.
கவர்மெண்ட்ல திருநங்கைன்னு பேர் சொல்லிருக்காங்க, அதை வச்சு கூப்பிடணும்.
திருநங்கை தெய்வம் இருக்கிறாங்க, அவங்கள பார்த்து சொல்லலாம் திருநங்கைன்னு.
இருக்கிறாங்க.
ஆனா நீ சொல்லாத திருநங்கைன்னு.
ஏண்டி
நீங்களே வந்து சுத்தமான திருத்தினாங்க.
ஏண்டி அப்படிலாம் சொல்லாது, எனக்கு பிடிக்காது.
ஐயோ ஓ
ஏண்டி எங்க அருமை பெருமை தெரியும்னா மேல்மலையனூர் கோயிலுக்கு வந்து பாருடி தெரியும்.
ஆஹா, அந்த மலையனூர் கோயில் கட்டி பிடிச்ச ஒரு அவத்த மூணாவது தானே.
ஏய்
நீங்க எப்ப ஏறி பார்த்தீங்கன்னா அந்த கோயில் கோயிலாக இருக்குது.
இருக்கா
அதுக்கு முன்ன எல்லா மக்களும் ஆம்பளைங்க பொம்பளைங்க சரி எல்லாமே அந்த கோவில்ல அந்த அம்மனை பார்த்து தரிசனம் போயிடுவாங்க.
ஜன ஜேஜேன்னு போவாங்க. ஆமா
ஆனா இப்போ எப்போ ஒவ்வாறுங்க ஏறி பார்த்துச்சிங்களோ, ஆனா ஒரு லேடிஸ் கூட போறது கிடையாது.
பார்த்துச்சிங்களோ? அப்படியா
இப்ப எல்லாம் ஆம்பளைங்க போறாங்க தோசை தாங்கிச்சுன்னு.
அப்படியா?
ஆனா போறாங்களே, போயிட்டு அந்த அம்மனை பார்த்து வணங்குறாங்களா இல்ல மூலஸ்தானம் உள்ள போறாங்களா?
ஆ வணங்குறாங்களா? போறாங்களா?
மூலஸ்தானம்லாம் போறது கிடையாது.
போறது கிடையாது.
வரவெல்லாம் வண்டி ஏற்றி நேரம் ஏறி உள்ள வந்துடுறானுங்க இப்போ.
ஏண்டி ஏன் தெரியுமா?
ஏன் ஏன்
அந்த பக்கமா சாப்பாடு அன்னதானம் போடுறாங்கடி, அதை சாப்பிட்டு அதுக்கப்புறம் மூலஸ்தானத்துக்கு போவாங்க.
எங்க முள்ளுத்தோ புல்லுவ போறீங்க அண்ணன் நீங்களாம் என்ன கேட்டியா பூடுங்களோ?
ஏய் சரி, உனக்கு பிடிக்கலையா?
ஆஹா,
நாங்க எத்தனை முறை சுத்தி போடுறோம்.
நீங்க அந்த பழம் சுத்தத்தா இப்போ மூலிகை மூலிகை பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு இருக்கிறீங்க.
ஆமா சுத்தி போடுவாங்களடி.
எல்லாம் எல்லாம் உற்பத்தி ஆயிட்டுங்க.
ஐயா
நீங்க ஒரு பழம் டிஸ்ட்ரிக் ஒரு டிஸ்ட்ரிக் ஆகிக்கிறேன்னா நிற்க வச்சு அழகா அப்படி சுற்றுவாங்க.
கேட்கிறேனா சுத்துவாங்க.
நீங்க என்ன பண்றீங்க? பயத்து இப்படி வச்சுக்கின்னு இங்க என்ன இப்படி சுத்தத்தியா? இப்படி சுத்தி சுத்தி சுத்துறீங்க. யாருன்னா ஒருத்தர் எதிர்க்கு ஒரு ஆம்பளைங்க வந்துட்டா போதும், அவங்க தலைமையில கை வச்சு அவங்க தலைக்கு அர்த்தம் போடுறீங்களே.
போதும், எல்லாம் கை கஷ்டம்டி.
ஏ சோத்த முன்னு போடி.
ஏய், ஒரு பெண்களுக்கு பெண்கள் என்ன தப்பு தப்பா பேசுற?
அப்புறம் தான் தெரிஞ்சுக்கோ. யாரை பார்த்து பெண்கள் என்றீங்க?
ஏண்டி
என்னை பார்த்து சொல்லாது பெண்கள்.
ஏண்டி, நீ ஒரு பெண் தான், நானும் ஒரு பெண் தான்.
நான் பெண்கள் கிடையாது,
நீ பெண் இல்லாம வேற யாரு?
தற்சமயம் மாறிக்கிட்டே வரேன்.
ஓ my God, இது எப்பத்துல இருந்து நடக்குது?
ஐயோ என்ன வயசா எல்லாம் அந்த ஒன்பது நம்மளை சேர்ந்தான்.
ஏய், நான் பெண் அப்படிலாம் பேசாத.
அதான் அம்மா சொல்றேன் நான்.
ஆ, எனக்கு உள்ள 1008 வேலை இருக்கு.
ஒரு மயிரும் போடுங்க போறதுல போ.
அம்மா
இதை திரும்பிடியம்மா, இதை திரும்பியா. அட அட அட, இந்த ஜாக்கெட் எந்த தேவடியா பையன் தைச்சான்?
ஏண்டி உங்க அப்பா தாண்டி தைச்சு குத்தாரு.
எங்க அப்பாவா?
ஆமா ஆமாண்டி.
கண்டிப்பா தைச்சிருப்பாரு. ஏன்னா எங்க அப்பா உங்களாண்ட ஊர்ந்தவன் தான்.
உங்க அப்பா கூட பார்த்தண்டி நேத்து வந்துட்டு கம்முனே போயிட்டாரு.
இப்போ எப்ப நீ எப்படி ஒன்றும் பண்ண முடியாது.
முடியாதா? வயசாகி போச்சா?
ஆமா,
அவரால முடியலன்னு நான் பாத்துக்கிறேன்டி.
நீ என்ன செஞ்சாலும் முடியாது.
அப்படியா?
நீ கஷ்டமாலும் போய் வா.
ஏய் கஷ்டமா சொல்லுறேன், நீ பிடிக்கிறது போடி.
போடி உங்க அம்மா போடிக்கா போடி.
யாரங்கே?
யார் அம்மா கீப்புன்னு
டேய், இவ்வளவு அழகா ஒரு பெண்ணை நான் பார்த்ததே கிடையாது. ஏன்பா மிருதங்காரப்பா, இவ்வளவு அழகா வந்திருக்காளே, பேர் என்னப்பா உங்களுக்கு தெரியுமா?
என்னம்மா அவ பேர் தெரியுமான்னு கேக்குறியா? ஏம்மா அவ பேர் உனக்கு தெரியலையம்மா?
எனக்கு தெரியாது.
ஏம்மா அவளை பார்த்தா தெய்வ கடாட்சமா இருக்கிறா, அதனால ஏதாவது ஒரு சாமி பேர் வச்சு கூப்பிட்டு பாரு.
அதனால சரி, சாமி பேர் வச்சு கூப்பிட்டு பார்க்கலாம்.
கூப்பிடுமா.
வணக்கம்மா, ஓம் சக்தி.
அது என் நாட்டியா தும்மு. யாரை பத்தி ஓம சேர்த்து கூப்பிடுற? என் அழகு என்ன, என் அந்தஸ்து என்ன, என் கௌரவம் என்ன, என்னோட பர்சனாலிட்டி என்ன?
டேய், பர்சனாலிட்டி.
என்னோட பர்சனாலிட்டி என்ன? என்ன போய் ஓம சட்னி நிமிந்து போட தெரிஞ்சுக்கா.
ஏன்பா மிருதங்காரப்பா,
ஓம சட்னி
என்னம்மா? ஏம்மா அது வேலைக்கு ஆகலையா?
சாமி பேர் வச்சு கூப்பிட்டா கோவப்படுறாப்பா.
ஏம்மா அவ இருக்கிற ஒரு பர்சனாலிட்டிக்கு ஒரு சினிமா நடிகை பேர் வச்சு கூப்பிடு.
சினிமா நடிகையா? சரி. ஏண்டி சிலுக்கு?
அது பொடி உங்க அம்மா குலுக்கு. யாரு வந்து சிலுக்குன்னு பேர் வைக்கிறா? அந்த என் சக்காய்க்கு பேர் எனக்கு வைக்காதுங்க.
ஏன் அவங்கள மாதிரி நடிகை வரத்துக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
அவன் அவளுமே நான் அரைக்குறையா துணி கட்டின ஆடி நடக்கிறேன். என்ன வந்து சிலுக்குன்ற மாமா பாரு மாமா.
சரி, அப்பனா உன் பேரு நயன்தாரான்னு கூப்பிட்டேன்.
அந்த சக்காய்க்கு பேர் எனக்கு வைக்காத.
ஏன்?
அவளும் பேர் தான் 9 ஆம்பளை வச்சு சுத்தி நடக்கிறேன்னா
ஏய், அவங்க ஃபேன்ஸ் யாருன்னா வந்து உன்னை அடிக்க போறாங்கடி.
பேண்டு வேணா ட்ரம்மும் வேணாடி எனக்கு.
ஏன்பா
ஏம்மா அது வேலைக்கு ஆகலையா? ஏம்மா அவளுக்கு வர கோபத்தை பார்த்தா ஒரு கிராமத்து பெண்ணுக்கு தான் அந்த மாதிரி கோபம் வரும்.
கிராமத்து பெண்ணு மாதிரியா?
ஆமா.
சரி, கிராம
ஏம்மா இரு, அவ கிராமத்து பெண்ணா நகரத்து பெண்ணா நான் சோதனை பண்ணி சொல்றேன்.
சரி, சோதனை பண்ணி சொல்றீங்க.
கொஞ்ச நேரம் போரு.
சரிங்கப்பா.
ஐயோ ஐயோ அப்பா, அம்மா தரையில தங்க மாட்டேன்றாளே.
ஆமா
ஐயோ ஏம்மா அட என்னடா இது?
என்னப்பா
ஏம்மா அவ சத்தியமா கிராமத்து பொண்ணுதாம்மா.
எப்படி சொல்றீங்க?
உள்பாவாடை கட்டாதவே நைட்டி மாட்டேன்னுக்கிறான்.
ஐயா ஐயா,
ஓ அப்படியா?
ஏய் கசமால உள்பா வேணாதா?
டிரைவர் சீட்டு போன காய் வச்சுட்டு வந்துக்கிறான்.
ஏன்
மூத்திரம் பேஞ்சிக்கணா
டிரைவரு?
டிரைவர் எங்கிறாரு?
அந்த அங்கே பத்துக்கிறாரு பாவாடை மேலேயே.
சரி
யாருமே எடுத்து போடுவாங்க.
ஏண்டி ஏண்டி மல்லிகான்னு கூப்பிட்டேன்.
அது
ஏண்டி ஏண்டி உனக்கு இவ்வளவு கோவம் வருது?
அவங்க நான் நீ புளி வாங்கியா நீ பாக்கியா?
ஏண்டி இங்க பார், கிராமத்து பேர் வச்சு கூப்பிட்டாலும் கோவப்படுற, சரி நடிகை பேர் வச்சு கூப்பிட்டாலும் கோவப்படுற.
என்ன மல்லிகான கூப்பிடாதீங்கம்மா.
மல்லிகான்னு கூப்பிட வேணாம்னா எப்படிதான் உன்னை கூப்பிடுறது?
நீ என்ன மல்லிகான கூப்பிட்டா இருக்கிறாங்க, நான் கொல்லிக்கா கூப்பிட்டு நடக்கிறாங்க.
அப்படியா சொல்லிட்டேன்.
என் உடம்பு முன்ன மாதிரி இல்லை அம்மா, நான் போற மாதிரி இல்லை.
அதனால
நான் என் பேரு மல்லிகா கிடையாது.
வேற என்னத்தாமா உன் பேரு?
எனக்கு பேரு புதுசா வச்சுக்கிறாங்க.
புதுசாவா?
ஆமா, நாங்க மட்டும் இல்லை, நாங்க ஒரு பெரிய ஃபேமிலியா இருக்கிறோம்.
என்ன பேர் அது? அப்படியா?
நான் இருக்கிற பிள்ளைங்க, நாம்பியா இருக்கிற பிள்ளைங்க, பசங்க இருக்கிற பிள்ளைங்க, மாமனார் இருக்கிற பிள்ளைங்க, மாமியார் இருக்கிற பிள்ளைங்க.
எல்லாருமே கிராமம் தானே?
ஆமா, எல்லாம் கிராமத்தாமா வெட்டுவாங்க.
ஐயா
மொட்டை வேற கட்டிங் எல்லாம் பண்ண மாட்டாங்க.
அம்மா எல்லாரும் இருக்காங்க, எல்லாருக்கும் பேர் உண்டு.
அப்படி சொல்றீ.
எல்லாருக்கும் பேர் இருக்கா?
ஆமா, நான் எங்க மாமியார் பேர் தான் சொல்லுவேன்.
முதல்ல உன் பேரை சொல்லு. சரி, உங்க மாமியார் பேர் முதல்ல சொல்லுமா.
எங்க மாமனார் பேர் சொல்லிட்டு எங்க மாமியார் பேர் சொல்லுவேன்.
சரி சொல்லுமா.
எங்க மாமனார் பேரு கட்சிக்கோள் பாண்டியன்.
அடியே கஜகோல் பாண்டியன். சரி, உங்க மாமியார் பேரு?
அகாண்ட காவேரி.
அடியே அகிலாண்டேஸ்வரிடி.
அட துரியோதனா,
ஏன் துச்சாசனம் வரலையா?
நான் அகாண்ட காவேரி நடக்கிறேன். அகிலாண்ட காவேரியா?
ஆமா.
எங்க பசங்க ஒன்றும் சூப்பர் பேரு.
அப்படியா? சரி, உங்க பசங்க பேர் சொல்றியா உன் பேர் சொல்றியா?
எங்க பசங்க பேர் சொல்லிடுறேன்.
சரி, முதல்ல உன் பசங்க பேர் சொல்லுமா.
என் பையன் பேரு பேட்டரி, எங்க பொண்ணு பேரு காட்ரி.
பேட்டரி. அடியே என்னடி பேர் இது?
ஏய் காயத்ரி அது
ஐயோ பொசுமா எல்லாம் பேட்டரி காட்டுனியா?
பேரு.
ஓ காயத்ரி
காயத்ரி போய் காட்டுறீன்றது நல்லா இருக்கா?
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகி போச்சுமா.
சரி, உன் பேர் என்ன?
ஐயோ அம்மா நான் சொல்ல மாட்டேன்.
ஏய் சொல்லு சொல்லு, ஒரு முறை நான் கேட்கணும்.
ஒரு முறை எனக்காக சொல்லுமா.
ஐயோ மனாடி அம்மா, எனக்கு ஒரு சைடா இருக்கு.
ஏன் சொல்ல மாட்டேன்னு சொல்ற?
நான் சொல்லுவேன் எல்லாரும் எடுத்து என் பேரு வச்சுக்கோங்க அம்மா. ஐயோ வேணாம்.
உன் பேர் எடுத்துட்டு போய் எல்லாரும் வச்சுப்பாங்களா?
ஆ ஆ ஏதோ உனக்காக நான் ஒரே முறை சொல்றேன்னா என் பேர் தான்.
யாரும் வச்சுக்க மாட்டாங்க. சொல்லுமா. சரி, எனக்காக சொல்லு. சொல்லுமா.
அம்மா புரியலையம்மா, அவ பேர் தான் ஆஹா.
என்னப்பா புரியலையே.
எம்மா இந்த ஆளு என்ன பள்ளம் பாரு அம்மா.
என்ன பண்ணல நீயா சொல்லு.
என் பேரு சொத்திக்கு அசிங்கம் பத்தினா ஆஹான்னு பாரு. அந்த ஆளு அதுவே என் பேரு நினச்சிங்கிறாரு.
ஓஹோ, வெக்கப்பட்டியா?
என் பேரு அது கிடையாது.
அது கிடையாதுன்றால அதுதான் பேரு. ஐயோ
அவுத்து போட்டு ஓடி போடுவேன்,
ஏய் ஏய் என்ன பண்ண போற?
சரி, வெக்கப்படாம சொல்லு.
ஓடி போடுவோம் அவுத்து போட்டு.
அது போ, எல்லாருக்கும் சௌகரியமா இருக்கும்.
எங்க மாமங்க தான் சௌகரியமா இருக்கும்.
யாரு?
இந்த உட்காந்துக்கிறீங்க எல்லாமே. என்ன இப்பவே மேலாந்துக்கிச்சிங்க, நீட்டிக்கிச்சிங்களே, இன்னும் ஒன்றும் குறைக்காம இருக்குது.
சரி சரி, உன் பேரை வெக்கப்படாம சொல்லுமா.
ஏ என் பேர் சொல்லிட்டேன், நான் சவுத்த கத்தி சொல்றேன்னா என் மாயா பேர் சொல்றேம்மா.
சொல்லு. சொல்லுமா.
பேரு
மூஞ்ச மூட போற, கடைசியா பாக்குறவங்களா பாத்துக்கலாம்.
செட்டா போட நான் என் மூஞ்சி மூடுறேங்கிறாங்க. ஏம்மா எம்மா நீ எம்மா என்ன பேசு? என் மாயா பேர் சொல்றேம்மா. பேரு
பங்காளிகளா பங்காளிகளா வாங்க பங்காளிகளா, பால் ஊத்துறவங்க பால் ஊத்தலாம்.
ஆனா சனிக்கிழமை ஊத்திட்டு போடுவா. எப்படி உக்காந்துக்கிறாங்க நல்லா. என் மாயா பேர் சொல்றம்மா பேரு.
பண்ண போடலாம், பண்ண போடலாம், பண்ணு பண்ணு பண்ணு.
எவ்வளோ வேலை போடு போடு போடு.
ஏம்மா, உன் பேர் சொல்லுமா.
சொல்ல மாட்டேன் நான்.
ஏன்?
எல்லாரும் மூளைக்கு மூளைக்கு நான் அசிங்க மாத்துறாங்க.
சரி சரி, யாரு?